சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNPSC Group two எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனுடைய விளைவாக நம்ம சில தினங்களுக்கு முன்னாடி வள்ளுவன் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு பொதுத்தமிழ் புதிய புத்தகத்துக்காண்டி ஒரு டெஸ்ட் பிளான் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ பதிவு நான் இணைச்சி வைக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு அந்த பிளான்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பதிவினுடைய கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வந்து ஓல்டு புக்கு தமிழுக்கும் நீங்கள் டெஸ்ட் பிளான் கொடுங்க சார், நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் இதே மாதிரி லோ ப்ரைஸில் கொடுத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து பயனடைவாங்க அப்படின்றத கேட்டதன் விளைவாக தான் இந்த வீடியோ பதிவை நான் போட வந்திருக்கேன். ஓகேங்களா? சேம் தான், பொது தமிழ் நியூ புக்குக்கு நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே ஃபார்மெட்டில் லோ ப்ரைஸில் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். லோ ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோனா எண்பத்தி ஒம்பது ரூபா தான். மொத்தத்துக்கு இந்த கோர்ஸை எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது எல்லா மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த அளவுக்கு லோ ப்ரைஸ். ஓகேங்களா? இதே இதை நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இது எல்லா மாணவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இதை வந்து பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த அளவுக்கு லோ லோ ப்ரைஸில் நம்ம இந்த பேட்சை நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நான் தெளிவாக படுத்திக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்சில் நம்ம மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கு ஐயாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான கொஷின்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? எல்லாமே ஸ்கூல் புக்கில் பாடவாரியாக வரி வாரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். மொத்தம் அறுபத்தி மூன்று டெஸ்ட்டுகள். மொத்தமாக இதில் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காண்டி நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுக்கும் அதிகமான வீடியோ பதிவுகளை வந்து உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காண்டி நாங்கள் ஆல்ரெடி ரெக்கார்டட் வீடியோஸ் வச்சுருக்கோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இப்போ இதுலேயும் நம்ம இயல் வாரியாகத்தான் நம்ம கொண்டு போகிறோம். வருகிற இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஓல்டு தமிழுக்கான பிளானையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான பிடிஎஃப், உங்களுடைய ரெஃபரன்ஸுக்கு தேவையான வீடியோ, நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு தேவையான ஆன்லைன் டெஸ்ட் நூறு கேள்விகள் இருக்கிறது மாதிரி இந்த பிளானை நாம வடிவமைச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு இயல் வாரியாக அப்படின்றது மாதிரிதான், இயல் ரெண்டு அடுத்த நாள், இயல் மூணு அடுத்த நாள் அப்படின்றது மாதிரி அதே நாள்ல வந்து உங்களுக்கு முதல் பருவம் திருப்புதல் தேர்வு அப்படின்றது மாதிரி நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த ஆறாவதுல மட்டும் நீங்க பதிமூணு டெஸ்ட், ஆயிரத்தி இரநூறுக்கும் அதிகமான கேள்விகளையும் நாற்பத்தி ஓரு வீடியோ வந்து உங்களோட ரெஃபரன்ஸ்க்காண்டியும் நாங்கள் கொடுத்துருப்போம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.
மறுபடியும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group two எக்ஸாமுக்கு இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து தாராளமாக தமிழில் சேஞ்ச் ஆகலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? தமிழில் உங்களுக்கு வந்து வாசிக்க தெரியும், உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தால் போதுமானது. கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக நீங்கள் இதுலேயும் ஸ்கோர் பண்ணலாம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் ஒரே தான் நீங்கள் கன்வெர்ட் ஆகிட்டீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா தமிழ் அப்படின்றது காமனாக இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு கான்செப்டில் தான். ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக நம்பி வந்து நீங்கள் சேஞ்ச் ஆகுங்க, உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் வகுப்பு அதே மாதிரி தான், இயல் வாரியாக தான் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆகும். இயல் வாரியாக அதுக்கான பிடிஎஃப், வீடியோ, ஆன்லைன் டெஸ்ட் இப்படியே தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா ஏழாம் வகுப்பும் ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றது மாதிரி ஓவராலாக இதில் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு கொஷின், பதிமூணு டெஸ்ட்டு, நாற்பத்தி நாலு வீடியோ ரெஃபரன்ஸ் வீடியோ அப்படின்றது கொடுத்துருவோம். எட்டாவதும் ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றது மாதிரி தான். ஓகேங்களா? ஒன்பதாவது மட்டும் என்ன பண்ணுறோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு இயல் நீங்கள் படிக்கணும் அப்படின்றது மாதிரி நம்ம கொடுக்குறோம். இப்போ இயல் ஒன்று அப்படின்னா அன்னைக்கு நம்ம படிக்கிறதுக்கு தேவையானதை அனுப்பி விட்ருவோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத எழுதுவீங்க. ஓகேங்களா? அதாவது ரெண்டு நாளைக்கு ஒரு இயலை நீங்கள் ஒன்பதாவதுலேருந்து அப்படி படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு போர்ஷனாக இருக்கக்கூடாது, டெய்லி ஒரு ஒரு இயலாக கொடுக்கும்போது ஒம்பது பத்தில் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றது மாதிரி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த அளவுக்கு ஒரு லோ ப்ரைஸில், சரிங்களா, லோ ப்ரைஸில் உங்களுக்கு ஓல்டு தமிழ் புக்குக்கான ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ், படிக்கிறதுக்கான மெட்டீரியல், வீடியோ பதிவு, இதே மாதிரி நியூ புக்குக்கான ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ பதிவு, ஆன்லைன் டெஸ்ட். ஓகேங்களா? இந்த அளவுக்கு லோ ப்ரைஸில் பண்ணி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ரொம்ப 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 கம்மி. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஓகேங்களா? எனக்கு தெரியாமல் வேணால் இருக்கலாம், அதனால தான் ரொம்ப ரொம்ப கம்மின்னு அப்படின்ற வார்த்தையை நான் சொல்கிறதுக்கான காரணமே. ஓகேங்களா? அப்போ இந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடியதை எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினால தான் இந்த அளவுக்கு லோ ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது பெனிஃபிட் அப்படின்றத உள்ளக்கில் வந்தோன்னே உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஓகேங்களா? நூறுரூவாய்க்கு இவ்வளோ பண்ணி தராங்கப்பா, கண்டிப்பாக நான் தமிழில் தொண்ணூறுக்கு மேலே எடுத்துருவேன் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ட் லெவல் அப்படின்றது ஒவ்வொரு வீடியோ பதிவையும் ஒவ்வொரு பிடிஎஃப் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நம்ம வந்து நைன்த்து அண்டு டென்த் ரெண்டு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்றது மாதிரி என்ன பண்ணுறோம்னா நம்ம இதை கவர் பண்ணுறோம். இதை நம்ம ஒன்பதாவது மாதம் அஞ்சாம் தேதி வரை முடிக்கிறோம். நம்ம பதினாலாவது பதினாலாம் தேதி நம்மளுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும், அஞ்சாம் தேதியோட நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். ஓவராலாக இந்த எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஐயாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான கேள்விகளையும் பிடிஎஃப் பகுதி, வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம ரெஃபர் பண்ணி அதை நம்ம டெஸ்ட் அடித்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்படின்றதுனால ரொம்ப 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 ஒர்த்தபுளான கிளாஸ் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது எண்பத்தி ஒம்பது ரூபா கட்டுறதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே இதில் பேமெண்ட் கட்டுறதுனாலும் அதற்கான டீட்டெயிலும் கீழே ஆட் பண்ணிக்கோம். அக்கௌண்ட் டீட்டெயிலும் ஆட் பண்ணிக்கோம். ஓகேங்களா? நீங்கள் எதில் வேணால் பே பண்ணிக்கோங்க. பே பண்ணிட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் உங்களுடைய டீட்டெயில் அதை வந்து கீழே இருக்கக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதே போல் TNPSC மாணவர்களுக்கு பயனுள்ள தகவல்களை மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்க விரும்புகிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.